நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து அமெரிக்கா ஒரு முக்கியமான கண்டிஷன் ஒன்று போட்டிருக்காங்க. இதுக்கு India வந்து இறங்கி வருமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல அமெரிக்கா என்ன பண்ணியிருக்குன்னா, இந்தியாவையும் China வையும் நான் ஒன்று சேர விட மாட்டேன் அப்படின்னு பயங்கர பிளானோட India வர்றாரு அமெரிக்காவுடைய புதிய தூதர். இதை பத்தியும் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய முதுகுல மீண்டும் வந்து குத்திருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அது இந்தியாவுக்கு எதிராக முக்கியமான திட்டத்தை வந்து போட்டிருக்கிறாரு. இதை கண்டு India கடும் கோபத்தில் இருக்கு. இது எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களை தான் நண்பர்களே, நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அதே போல் நம்முடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜில் வீடியோக்கள் வந்து தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். அங்கே பல போஸ்ட்டுகள் எல்லாமே வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம் நண்பர்களே. நீங்களாம் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்கீங்க அப்படின்னா தவறாமல் நம்முடைய பேஜை போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுவும் மைக் மோகன் தான், நீங்கள் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவுடனான பிரச்சனையை விரைவில் தீர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அமெரிக்காவுடைய வர்த்தக அமைச்சர் ஹோவர்ட் லுட்னிக் அவர்கள் நம் நாட்டுக்கு ஒரு கண்டிஷன் ஒன்று போட்டிருக்கிறாரு. அந்த கண்டிஷனை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா உடனடியாக வர்த்தக ஒப்பந்தம் செய்வதாக அறிவிச்சிருக்கிறாரு. ஆனா அந்த கண்டிஷனை India ஏற்பதில் பெரும் சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல உறவு தான் இருந்துச்சு. இதை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சீர்குலைச்சார் அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறை, ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை சுட்டிக்காட்டி ட்ரம்ப் அவர்கள் நம்முடைய நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரி வந்து போட்டிருக்கிறாரு. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுல வந்து விரிசல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் ஏற்றுமதி சரிவை சந்திச்சிருக்கு. இதனால நம்முடைய நாடு அமெரிக்காவுக்கு பதில் சீனா கூட நாம நெருங்கிட்டு வர்றோம். இது ட்ரம்ப் அவர்களுக்கு பிடிக்கல. இதனால இப்போது அவர் கொஞ்சம் இறங்கி வருவது போல இருக்கு. நம்முடைய நாட்டையும் பிரதமர் Narendra Modi அவர்களையும் விமர்சனம் செய்யறதை நிறுத்திட்டு நட்பாக நினைக்கிறாரு. பிரதமர் Modi அவர்கள் சிறந்த பிரதமர், அவர் கூட எப்போதும் நண்பனாக இருப்பேன், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நல்ல உறவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அதே போல இரண்டு நாடுகளுக்கிடையே தடைப்பட்ட வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கி இருக்கு. இது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுல பாசிட்டிவ் சைனாக பார்க்கப்படுது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் அமெரிக்காவுடைய வர்த்தக அமைச்சர் இருக்கார் இல்லையா, ஹாவர்ட் லுட்னிக் அவர்கள் மீண்டும் நம்முடைய நாட்டை சீண்டி இருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுடனான பிரச்சனையை விரைவில் தீர்க்க போகிறோம், அது வந்து ரஷ்யா கிட்ட India வந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்க இல்லையா, அதை பொறுத்து அமையும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தியவுடன் India கூட வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் தற்போது அமெரிக்க வர்த்தக அமைச்சர் லுட்னிக் அவர்கள் தன்னுடைய திமிரை குறைத்து இருந்தாலும் பிதற்றலை மட்டும் சரி செய்யல. ஏன் அப்படின்னா சில நாட்களுக்கு முன்னாடி அவர் இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவைப்படும், விரைவில் அமெரிக்கா வாடிக்கையாளராக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐம்பது சதவீத வரியை தடை போட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதங்கள்ல India பேச்சுவார்த்தை நடத்த விருப்பம் தெரிவிக்கும், அவங்க அமெரிக்காவிடம் மன்னிப்பு கேட்பாங்க அப்படின்னு திமிராக பேசியிருந்தாரு. ஆனா இப்போது ட்ரம்ப் அவர்கள் நம் நாட்டின் மீது சாஃப்ட் கார்னர் காட்டுறதுனால லுட்னிக்கும் வாயை குறைச்சிருக்கிறாரு. ரஷ்யாவுடன் கச்சா எண்ணெய் வாங்குறதை நிறுத்தினாங்கன்னா வர்த்தக ஒப்பந்தம் செய்ய தயார் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்கிறாரு. ஆனா இதை நம்முடைய நாடு பின்பற்றுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா நம் நாட்டுடைய கச்சா எண்ணெய் தேவையில முப்பத்தெட்டு சதவீதம் வரைக்கும் ரஷ்யா தான் பூர்த்தி செய்யறாங்க.
பிற நாடுகளை ஒப்பிடும்போது ரஷ்யா கிட்ட இருந்து சலுகை விலையில கச்சா எண்ணெய் கிடைக்குது. இது நம்முடைய நாட்டுக்கு ஒரு லாபம், பலம் அப்படின்னே சொல்லலாம். இப்பேற்பட்ட சூழலை தான் நம்முடைய நாடு அவருடைய கண்டிஷனை ஏற்பது சிரமம் அப்படின்னே சொல்லலாம். அதனால உங்களுடைய கருத்து என்ன? அதாவது அமெரிக்கா வேணும் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவை பகைத்து கொண்டு ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில வாங்காம நாம அமெரிக்கா கூட போனோம்னா அது நல்லதா, அல்லது நம்முடைய நாட்டு மக்களுக்காக பிரதமர் Modi அவர்கள் இப்ப எடுத்திருக்கும் ஸ்டாண்டு தான் நல்லது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே போல இந்தியாவையும் China வையும் நான் சேர விட மாட்டேன் அப்படின்னு ஒரு முக்கியமான திட்டத்தை போட்டிருக்காங்க. India அமெரிக்கா வரி விதிப்பு விவகாரத்துல டீல் முடிக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. வரும் வாரங்கள்ல இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படின்னு நம்புறேன். China வை ஒப்பிடும்போது India அமெரிக்கா கூட தான் நெருக்கமா இருக்கு. இதனால China கிட்ட இருந்து இந்தியாவை விலக்கி நம் பக்கம் இழுக்கிறதா என்னுடைய முதன்மை கடமையாக இருக்கும் அப்படின்னு இந்தியாவுக்கான அமெரிக்காவுடைய புதிய தூதர் செர்ஜியோ கோர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்ப்புடன் நெருக்கமான இவர் விரைவில் India வர இருக்கிறாரு. இந்த நிலையில தான் அவருடைய திட்டம் பற்றி அமெரிக்காவுடைய செனட் கூட்டத்தில் அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலே இவர் வந்து பாத்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப்புடைய நம்பிக்கையை பெற்றவர்கள்ல ஒருவர். செர்ஜியோ கோர் தற்போது வெள்ளை மாளிகையுடைய தனி இயக்குநராக செயல்பட்டு வர்றாரு. இந்த நிலையில தான் அவரை நம் நாட்டுக்கான தூதராகவும் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான சிறப்பு தூதராகவும் ட்ரம்ப் அவர்கள் நியமனம் செஞ்சிருக்கிறாரு. விரைவில் நம் நாட்டுக்கான தூதராக அவர் வர இருக்கிறாரு. அமெரிக்காவுடைய செனட் குழு ஒப்புதல் வழங்கும் பட்சத்துல அவர் இந்தியாவுக்கான தூதராக வருவாரு. இந்த நிலையில தான் செனட் குழு கூட்டத்தில் அவர் பேசிய கருத்துக்கள் கவனம் பெற்றிருக்கு. செர்ஜியோ கோர் அவர்கள் India அமெரிக்கா உறவு மற்றும் வர்த்தக பிரச்சனை பத்தி பேசியிருக்கிறாரு. இது பத்தி அவர் மேல என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வரி விதிப்பு விவகாரத்துல டீலை முடிக்கும் நேரம் வெகு தொலைவில் இல்ல. வரும் வாரங்கள்ல இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதுல India அமெரிக்கா இடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இருந்தாலும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு மூலோபாய விஷயத்துல முக்கியத்துவம் வாய்ந்தது. China வை ஒப்பிடும்போது India அமெரிக்கா கூட நல்ல உறவை கொண்டிருக்கு. இன்னும் நம்ம வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா China வுடைய ஆதிக்கம் அதிகரிப்பதுல இந்தியாவும் கவலை கொண்டிருக்கு. China வுடைய விரிவாக்கம் இந்திய எல்லையை தாண்டி பரவுது. அமெரிக்கா எப்போதும் நட்பு நாடு அப்படிங்கிற முறையில இந்தியாவை வந்து வலுப்படுத்தும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, அதே போல China கிட்ட இருந்து இந்தியாவை விலக்கி நம்முடைய பக்கம் இழுக்கிறது தான் என்னுடைய முதன்மையான கடமையாக இருக்கும். ஏன் அப்படின்னா China வை ஒப்பிடும்போது அமெரிக்கா கூட அதிக பொதுவான விஷயங்களை India கொண்டிருக்கு. இதுல இரண்டு நாடுகளுக்கிடையே தனிப்பட்ட உறவுகள் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை நான் கொண்டுட்டு வருவேன். இந்த விஷயத்துல ட்ரம்ப் அவர்கள் ஆர்வம் காட்டிட்டு வர்றார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த தூதருடைய திட்டம்லாம் பலிக்குமா, ட்ரம்ப் அவர்கள் போட்டிருக்கும் பிளான் தான் என்ன அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இவர் அதாவது ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த விஷயத்துல ஆர்வம் காட்டிட்டு வர்றார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் அதே நேரத்துல இன்னொரு பக்கம் ட்ரம்ப் அவர்கள் நம்முடைய முதுகுல வந்து குத்தி இருக்கிறாரு. அதுவும் நமக்கு எதிராக உலக நாடுகள் எல்லாத்தையுமே அவர் திரட்டிட்டு வர்றார் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மீது அழுத்தம் கொடுக்கும் யுத்தியின் ஒரு பகுதியாக சீனா மற்றும் இந்திய பொருட்களுக்கு நூறு சதவீதம் வரைக்கும் வரி விதிக்கிறதுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாராம். கடந்த நாலு நாட்களுக்கு முன்னாடியே ட்ரம்ப் அவர்கள் இதற்கான கோரிக்கையை வைத்த நிலையில ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் ஐரோப்பாவுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறாராம். ஐரோப்பிய ஒன்றிய தணிக்கை தூதர் டேவிட் ஓ சுல்லிவன் அவர்கள் மற்றும் பிற ஐரோப்பிய அதிகாரிகளுடன் நடத்திய தொலைபேசி உரையாடலின் போது ட்ரம்ப் அவர்கள் இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. இது குறித்து விவாதிக்க ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழு இந்த வாரம் வாஷிங்டன்ல இருக்காங்க. வாஷிங்டன்ல நடந்த இந்த கலந்துரையாடல்களுக்கு ஐரோப்பிய ஒன்றிய தணிக்கை தூதர் டேவிட் ஓ சுல்லிவன் அவர்கள் தலைமை தாங்கியிருக்கிறாரு. இதுல அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் மற்றும் வெளியுறவுத்துறை அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக அதிகாரிகள் பங்கேற்றிருக்காங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வர்த்தகம் குறித்து இந்தியாவுக்கு தொடர்ந்து மாறுபட்ட சிக்னல்களை அளிச்சிட்டு வர்றாரு. ஒரு பக்கம் பிரதமர் Narendra Modi கூட நட்பு மற்றும் பேச்சுவார்த்தைகள் குறித்து பேசுறாரு. மறுபக்கம் India மற்றும் சீன பொருட்கள் மேல நூறு சதவீதம் வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியத்தை வலியுறுத்துறாரு. ட்ரம்ப்புடைய இந்த அணுகுமுறை இந்தியாவுக்கு குழப்பத்தையும் அபாயத்தையும் உருவாக்குது. ஏற்கனவே இந்திய இறக்குமதி பொருட்கள் மீதான வரிகளை அமெரிக்கா ஐம்பது சதவீதமாக இரு மடங்காக உயர்த்தியிருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து மலிவான எண்ணெய் வாங்கியதற்கான தண்டனையாக இது பார்க்கப்படுது. இப்போது ஐரோப்பாவும் இதே பாதையை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் விரும்புறாரு. இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு இது நிலையான வர்த்தக கொள்கையாக இல்லாம திடீர் அதிர்ச்சியாகவே இருக்கு. இந்தியாவை சமாளிக்கும் விதமாக அதே சமயம் இந்தியாவுக்கு எதுவும் பலனளிக்காத மசாலா ஒப்பந்தத்தை ட்ரம்ப் அவர்கள் மேற்கொள்ள வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கைகள் விடுக்கப்படுது. இது போன்ற மசாலா ஒப்பந்தங்களுக்கு India பலியாகிவிடக் கூடாது அப்படின்னு வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. மசாலா அப்படின்னா அழுத்தம் மூலம் எட்டப்பட்ட பரஸ்பர உடன்பாட்டு ஒப்பந்தங்கள் அப்படின்னு அழைக்கப்படும். அதாவது mutually agreed settlement achieved through leveraged arm twisting அப்படிங்கிறது தான் இது குறிக்கும். இந்தியாவுக்கு கடுமையான பிரஷர் கொடுத்து அதன் மூலம் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்றது இவை படங்களுக்கு மட்டுமே சிறந்ததாக தோன்றும் கவர்ச்சிகரமான குறுகிய கால சமரசங்கள் கொண்டதாக இந்த ஒப்பந்தம் இருக்கும். ஆனா இது போன்ற ஒப்பந்தங்கள் நீண்ட காலத்துக்கு ஏற்றுமதியாளர்களை பாதுகாப்பதில்லை. மசாலா ஒப்பந்தங்கள் தற்காலிக தீர்வுகளை மட்டும்தான் தரும். இந்தியாவுக்கு தற்காலிக தீர்வுகள் அல்ல, தெளிவான மற்றும் நிரந்தர ஒப்பந்தங்கள் தேவை அப்படிங்கிறதான் நம்முடைய பிரதமருடைய வாதமாக இருக்கு. அதனால ட்ரம்ப் அவர்களுடைய இந்த மசாலா ஒப்பந்தம் அப்படின்னு பல சிக்கல்ல போய் India மாட்டிக்கொள்ளாமல் தெளிவான ஒரு முடிவை நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் எடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ட்ரம்ப் அவர்கள் என்னதான் வளைஞ்சிட்டு வந்தாலும் சரி, மிரட்டி பார்த்தாலும் சரி, எதுக்கும் India அசந்து கொடுக்க மாட்டாங்க. நமக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பா அதே ஸ்டாண்டில் நிற்பாங்க அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.